முதல்லிருந்து பழக்கம் இருக்கக்கூடிய மனிதர் ஆம் அவரையும் சமீபத்தில் சந்தித்தேன் எதற்கு அடிக்கடி நாங்கள் தான் அதனால் இன்றைக்கி வந்து நண்பர்கள் புதிதாக இவங்கள பார்த்தாங்க அவங்கள பார்த்தாங்க அப்படி பார்த்தாங்க சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம் அவர் ஆன்மீகத்தை பற்றி பல விஷயம் சொல்லுவார் யோகாக்கு போகுன்னு சொல்லுவார் இங்கே போங்கன்னு சொல்லுவார் அது எப்பொழுதும் ஒரு ஒரு தலைவராக அறிவுரை கூடுவார் அப்படி தான் அவரை நான் பார்க்குறேன் குருவாக பார்க்கின்றேன் அதனால் அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க இவங்கள போய் பார்த்தாங்க அதே நேரத்தில் எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் நான் இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் திரு நட்டா ஐயா இருந்து சந்தோஷி அவங்ககிட்ட வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன் அதனால் யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும் பின்னாடி போய் பார்க்கணும் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் பொழுது நான் வெளியே போக அதை பப்ளிசைஸ் பண்ணுறதில்லை இப்போ ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும் நீங்கள் அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு அரசியல் கிடையாது அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடித்து போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணியோடு கேட்டுக்கிறேன்